அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி மாதத்தின் அமாவாசை வருதுங்க. இன்றைய தினத்தன்னைக்கு சூரிய கிரகணமும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இந்தியாவில் சூரிய கிரகணம் தெரியாது அப்படின்னாலும் இது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுறதுனால நம்ம இந்த நேரத்தில் சில வழிபாடுகள் செய்யறது, பரிகாரங்கள் செய்வது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசையை நம்ம சோமாவதி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். முன்னோர்கள் வழிபாடெல்லாம் செஞ்ச பிறகு இந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் முன்னோர் வழிபாடு உங்கள் வீட்டில் செய்யும் பழக்கம் இல்லை அப்படின்னா இறந்து போனால் உங்கள் முன்னோர்களை மனதுக்குள்ளே நினச்சி வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவு எதுவாக இருந்தாலும் துளி அளவு நீங்கள் காகத்திற்கு வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சு இந்த அன்னைக்கு செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும். நாள் முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எந்த நேரத்தில் வேணாலும் பரிகாரம் செய்யலாம். அமாவாசை நாளில் பெரும்பாலும் வந்து ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த ராகு காலம் யமகண்டமெல்லாம் இதெல்லாம் நினச்சி கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு கேலண்டரில் நல்ல நேரம்னு போட்டிருக்கும் பாருங்க, அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யுங்க. எதற்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வற்றாத செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் ஆபரணங்கள் சேர்வதற்கும் தான். அதாவது தங்க வெள்ளி ஆபரணங்கள் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறோம். மேலும் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையான அளவு பணம் சேரும்போது கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாகவே மீண்டு வந்துடலாம். அதனால அவங்க எல்லாருமே வந்து இதை செய்யுங்க. மேலும் தங்க நகையை பேங்க்ல அடகுல வச்சிருக்கீங்க இல்லையா, அதை மீட்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமா உங்களுக்கு சொர்ண தோஷம் நீங்கி தங்க ஆபரணம் மென்மேலும் சேரும். அடகுல வச்ச நகையை மீட்கும் அளவுக்கு உங்களுக்கு பணமும் பெருகும். அடுத்து பரிகாரம் எப்படி செய்யணும்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு பணம் சேர்த்தணும் நகை சேர்த்தணும்னு விருப்பம் இருக்குது. ஆண்கள் வந்து நகையை பெரும்பாலும் விரும்புறதில்ல இல்லை அப்படின்னாலும் கூட அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்காக அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் இப்போ நீங்கள் விடுமுறை நாட்களுக்காக ஊருக்கு போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ அங்கேருந்து செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ அம்மா வீட்டிலேருந்து செய்யும்போது அவங்களுக்கு வந்துட்டு செல்வ வளம் அதிகரிக்கும். உங்களுக்கு அம்மா வீடும் நல்லா வசதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் அங்கே தாராளமாக வந்து செய்யலாம். அடுத்த அமாவாசை வரும் இல்லையா, அப்போ கூட நீங்கள் இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தையும் முன்னோரையும் வழிபாடு செஞ்ச பிறகு இது செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இவங்களுடைய ஆசி கிடைச்சிச்சு அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது தானாகவே தேடி வரும். அதனால் அது மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. வேற எந்த ஒரு குழப்பங்களையும் கவலைகளையும் மனதில் வச்சுக்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பரிகாரம் செய்யும்போது நம்ம நல்ல ஒரு மனதோட செய்யணும், கவலையான மனதோட வந்து செய்யக்கூடாது. அதுக்காக தான் சொல்றது. இப்போ ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. கீழே வந்து ஒரு துணி விரித்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல ஏன் மஞ்சள் நிறம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம் சேருவதற்காகவும் இந்த பரிகாரம் நம்ம செய்கிறோம் இல்லையா. தங்கம் சேருவதற்கு குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது மஞ்சள். அதனால மஞ்சள் நிறத்தில் நீங்கள் பட்டு துணியோ காட்டன் துணியோ பாலியஸ்டரோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் மஞ்சள் துணி இல்லை, ஆனால் நாங்கள் இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளையும் பன்னீரையும் அல்லது தண்ணீரையும் நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிட்டு அதில் வந்து வெள்ளை நிற துணியை நல்லா தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது நல்லா மஞ்சள் நிறமாக மாறிடும். இதை வந்து நீங்கள் நிழல்லையே உலர வச்சு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. என்ன இந்த மாதிரி துணியை மாற்றணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் முன்னாடியே இது செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பரிகாரம் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். அதில் மாற்று கருத்து அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக தான் இந்த கல்லுப்பு பார்க்கப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதி தான் அமாவாசை திதி அப்படிங்கும்போது இந்த அமாவாசை திதியில கல்லுப்பு கொண்டு இந்த பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். இந்த உப்பு வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை எடுத்துக்க கூடாது. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்க, பிரிக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை புனஸ்காரங்களுக்குன்ட்டு பூஜை அறையில் நிறைய பேர் வந்து கல்லுப்பு வாங்கி வச்சுருப்பாங்க பரிகாரம் செய்வதற்கெல்லாம். அந்த கல்லுப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே கூட ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கும் போது நல்ல கல்லுப்பை ஒரு அழுத்தம் கொடுத்து பிடிச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. இப்போ நாங்கள் செய்கிற இந்த பரிகாரத்தில் எங்களுக்கு வெற்றி உண்டாகணும், நிறைய பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கணும், பண சேர்க்கை உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பை வந்து அந்த துணியில போடுங்க. அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணம் வந்து அதிகமாக சேரும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால நிறைய வசம்பு வாங்கி வச்சுட்டு நீங்கள் பணம் வைக்கும் இடம் எல்லா பக்கத்துலேயுமே நீங்கள் ஒன்று ஒன்று போட்டு வைக்கிறது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வசம்பு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் போய் நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை ஆன்லைன்லேயோ வந்துட்டு வாங்கிக்கிறது சிறப்பு. இது வாங்கும்போது பேரம் பேசி வாங்கக்கூடாது.
அவங்களும் வந்து அதிக விலைக்கு விற்க மாட்டாங்க. அதனால அவங்க கேட்குற காசை கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மேலும் இதை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாட்டு மருந்து கடையில் இதை நீங்கள் வசம்புன்னு சொல்லி கேட்கலாம், இல்லைன்னா பேர் சொல்லாததுன்னு கேட்கலாம், இல்லைன்னா பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு பெயர் சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. சிறு துண்டு அந்த கல்லுப்பின் மீது வைங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுது. மேலும் இந்த இடத்துல நமக்கு பணம் சேரணுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரம் செய்யறதுனால நம்ம 1 ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுக்கிறோம். அடுத்து சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துங்க. ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா அதிக நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி தரக்கூடியது. மேலும் பணவசியத்துக்கு அதிக அளவில் உதவி செய்யறது. அதனால பச்சை கற்பூரம் சிறு துண்டு வச்சுக்கோங்க. இது கூட வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏலக்காய் கிராம்பு ரெண்டுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள். இந்த கிராம்பு வந்து மேலே மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து விதைகளெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக பார்த்து 2 2 வச்சுக்கோங்க. மேலும் இந்த பரிகாரத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருட்கள் மீது கொஞ்சம் மஞ்சளையும் குங்குமத்தையும் வந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து 2 பொருள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒரு குண்டுமணி அளவாவது நம்ம தங்கம் இதில் வச்சோம் அப்படின்னா தங்க சேர்க்கை வந்து உண்டாகும். அதே போல் வெள்ளி பொருட்கள் ஏதாவது வைக்கும்போது வெள்ளியும் வந்து நமக்கு சேரும். இப்போ தங்கம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளது உடஞ்சி போன மூக்குத்தி, திருகாணி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு குண்டுமணி அளவாவது நீங்கள் அதில் சேர்த்து வைங்க. வெள்ளின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தோடு, மோதிரம், இல்லைன்னா கொலுசுனுடைய முத்துக்கள் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட இதில் வைக்கலாம். எங்கள் வீட்டில் குண்டுமணி அளவு தங்கம் கூட இல்லைம்மா, நாங்கள் எப்படி இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படின்னு நினச்சிங்கன்னா விரலி மஞ்சளோ இல்லை குண்டு மஞ்சளோ ஒரு சிறு துண்டு வந்து அதில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு தங்கம் வந்து சேர ஆரம்பிக்கும். இப்போ இந்த பொருட்கள் மேலே உங்களுடைய வலது உள்ளங்கையை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. எங்களுக்கு செல்வம் வந்து அதிகரிக்கணும், நிறைய தங்கம் சேரணும், நிறைய வெள்ளி சேரணும், அடகுல இருக்கிற நகையை மீட்டெடுக்கணும், கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு பணம் சேரணும், கை நிறைய பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி நல்லா பாசிட்டிவாக வந்து வேண்டிக்கோங்க. வேணுன்னு கையோட இப்போ உங்கள் வீட்டில் மஞ்சள் நிறத்தில் நூல் இருக்குது அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு மூட்டை போல் கட்டி அந்த நூலில் டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ மஞ்சள் நிறத்தில் நூல் இல்லைன்னா வெள்ளை நிற நூலில் நீங்கள் மஞ்சளை தேய்த்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நிற துணி இருக்குது பாருங்க, இந்த துணியினுடைய ஒரு ஓரத்தை கட் பண்ணி கூட நீங்கள் இதை நல்லா டைட்டாக வந்து மூட்டை போல் கட்டிக்கலாம். அடுத்து இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு இதே போல் வழிபாடு செஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தை நல்ல முழு மனதோட வந்து வேண்டிக்கோங்க. முடிஞ்ச இந்த மூட்டைக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எல்லாமே வந்து காட்டிடுங்க. காட்டின கையோடு இதை நீங்கள் அப்படியே எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, வெளியில் அந்த கதவு நிலைவாசல் படி அங்கே வந்துட்டு வெளிப்புறத்தில் அந்த நிலவுக்காலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சிருப்பாங்க. அப்படி ஆணி இல்லைன்னா நீங்களே கூட ஒன்று அடித்து இந்த மூட்டையை வந்து நீங்கள் அதில் மாட்டி வச்சுடுங்க. இது வந்து உங்கள் தலையை இடிக்காத மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக பார்த்து மாட்டி வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் செவ்வாய் வெள்ளி தூபம் போடுறீங்களோ அப்பெல்லாம் இந்த மூட்டைக்கும் வந்து காட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணவரவிற்கு வாய்ப்பு இருக்கோ எல்லா வகையிலிருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு உங்கள் வீட்டை நோக்கி வர செய்யும். மேலும் பணம் அதிகமாகுது அப்படிங்கும் போதே நீங்கள் தாராளமாக வந்துட்டு தங்க வெள்ளி நகைகள் வந்து வாங்குவீங்க. கடன் பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வருவீங்க. அடகு வச்ச நகையும் மீட்டெடுப்பீங்க. இந்த மூட்டையை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசையிலோ இல்லை அதுக்கடுத்து வரக்கூடிய அமாவாசை நாள்லேயோ முந்தைய நாளாக பார்த்து இதில் இருக்கிற பொருட்களை இந்த தங்கம் வெள்ளி காசு மட்டும் எடுத்துக்கோங்க. மீதி அதை உப்பு வசம்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த துணியை வந்து நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுட்டு இதே போல் பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்யுங்க. இப்படி செஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குது. நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் வந்து அவங்களுடைய அடகு நகையை மீட்டதாகவும் புதுசாக தங்க நகை சேர்ந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் கை மேலே பலன் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த மாதமே செய்யுங்க. நிச்சயமாக பண வரவுலையும் தங்க ஆபரண சேர்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.